ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் பொதுவாக அசுப கிரகங்கள்லேயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தால், ஒரு 3 இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்கள் கூட பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. 2ஆம் இடத்துல இருந்தால் இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். 3ஆம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். 4ஆம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். 5ஆம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துலையோ இல்லை 11ஆம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ 11ஆம் இடத்துலையோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 6, 7 ஆகிய இடங்கள்ல இருந்தால் தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். 8 உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். 9ஆம் இடம் உங்களுக்கு பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் 9ஆம் இடத்துல இருந்தால். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். 11ஆம் இடம் கேட்கவே வேண்டாம். தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமாக இருக்கும். 12ஆம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியாக பார்த்துக்கோங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்குது. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போது வீட்டிலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வராரு. இதுவே ஒரு பெரிய விசேஷம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 7ஆம் இடத்துல இருந்த வரைக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நிறையா இருந்திருக்கும். குடும்பத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குழந்தைகளிடம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வாழ்க்கை துணையுடன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சக பணியாளர்களுடன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருந்தது. இப்போ அதுலேருந்து வெளியில் வர்றதுனால குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய யோகம் ஏற்படும். பணப்புழக்கம், பண வருமானம் ஏற்படும். உங்களுடைய எதிரிகளிடமிருந்து பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. உங்களுடைய ராசிநாதன் குரு, குருவுக்கு எதிரியான சுக்கிரன் 8ல் போய் மறையிறது விசேஷம். உங்களுடைய ராசிநாதன் 6ல் போய் மறைஞ்சிருக்காரே, அதுவே சிக்கலாக இருக்கே சார் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றமும், தொழில் அமைவது, தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலகுவது போன்ற நல்ல விஷயங்கள் அமைவதன் மூலமாக தொழில் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த கடன் வாங்கி தான் வந்து எங்களுக்கு பிஸ்னஸ் பண்ண முடியும் சார், எனக்கு கடன் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னா அந்த கடன் உதவியும் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்கம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இதில் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிற சனி எல்லா விதத்திலும் வெற்றி வாகை சூடுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். சனி பார்வையில் செவ்வாய் ஜூலை 12 வரைக்கும் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த முதல் 6 நாட்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடன் மனஸ்தாபம், குழந்தைகளின் பிடிவாத குணம் எரிச்சலை ஏற்படுத்தும். கோபமாக வரும். ஆனால் அவங்கக்கிட்ட பேச முடியாது. அவங்க பேசினா அவங்க ரணகலப்படுத்துவாங்க. குடும்பத்தினால மட்டும் இல்லைங்க, வெளி வட்டாரத்திலேயும் உங்கள் பேரை கெடுத்துருவாங்க குழந்தைகளின் பிடிவாத குணத்தினால். அதனால் குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. 12ஆம் தேதிக்கு மேலே அவங்கக்கிட்ட நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய நிலைமையை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் சற்று கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களுடைய கடனை வசூல் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால பழைய வசூல் பணம்லாம் வசூலாகிறதுக்கு உண்டான நேரம். எதிரிகளிடமிருந்து பணம் வரும்னு சொன்னேன். இந்த ராசியில் பிறந்த ஆண்கள், தனுசு ராசியில் பிறந்த ஆண்களுக்கு இந்த பின்னாடி இடுப்பு பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது அது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கிற சிக்கல். வேற்று மதத்தினரிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாவதில் சில வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க. எந்த இடத்துலையும் மரியாதை குறைவை பயன்படுத்தினால் உங்களுக்கு அவமானம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் மூலமாக உங்களுக்கு தனலாபம் ஏற்படும். அதன் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானமான 8ஆம் இடத்துல சுக்கிரன் பயிற்சியாக இருக்கார். அந்த இடத்துல இந்த 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் பண்ணுறவங்க, பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், விவசாய நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளாக இல்லாத அளவுக்கு கலைத்துறை நண்பர்களுக்கு சில வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக கடந்த 2 வருஷமாக உங்களுக்கு நல்லது பண்ண வேண்டிய சனி ஒன்றும் நல்லது பண்ண ஆரம்பிக்கலை, இப்போ தான் ஆரம்பிக்க போகிறாரு. குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார், எதிரி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். அதனால் கவலைகள் வேண்டாம். ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜூலை 6 முதல் ஜூலை 31 வரை உண்டான நாட்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த சிவன் கோயிலில் வந்து ஜேஷ்டாபிஷேகம்னு கேட்டை நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணுவாங்க. ஜேஷ்டம் அப்படிங்கிறது வந்து மூத்த சகோதர ஸ்தானத்தையும் சொல்லுவாங்க, கேட்டை நட்சத்திரத்தையும் சொல்லுவாங்க. அதனால் இந்த ஜேஷ்டாபிஷேகம் எப்போ நடக்கிறதுன்னு கேட்டு அந்த அபிஷேகத்தில் நீங்கள் சிவனுக்கு பங்கெடுத்து கொண்டாலோ அல்லது வார வாரம் திங்கட்கிழமை அன்று நடத்தக்கூடிய அங்கே அபிஷேகம் நடக்கும். தினமுமே சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும். அதில் திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவார அபிஷேகம்னு பேர். அந்த சோமவார அபிஷேகம் சில இடத்துல சோமவார 1008 சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல போயிட்டு உங்களால் ஆன கைங்கரியத்தை செய்யுங்கள். அந்த அபிஷேக இதில் வந்து நீங்கள் கலந்துக்கணும். சிவனுடைய அபிஷேகத்துக்கு தேன் அல்லது நெய் ஆகிய 2 பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக சுக்கிரனின் பரிபூர்ண அருளை பெறுவதற்குண்டான ஒரு உபாயத்தை அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த சுக்கிர பயிற்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதில் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.